வணக்கம் மக்களே. ஏப்ரல் மாதத்தின் கோடை வெயில் உச்சத்தை தொடுவது மாதிரி மக்களவைத் தேர்தலோட பிரச்சாரமும் உச்சத்தை தொடர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் சொல்லலாம். கடந்த இரண்டு மூணு நாட்களாக அரசியல் தலைவர்கள் தங்களுடைய பிரச்சாரங்களில் பல்வேறு பிரச்சனைகள் தமிழ்நாடு சம்பந்தமாக பேசினாலும், பிரதமர் மோடி அவர்கள், அவரை தொடர்ந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் பேசிய அந்த கச்சத்தீவு பிரச்சனை இதுதான் வந்து இப்போ வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. இது தொடர்பாக கனவாகி போன கச்சத்தீவு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தினமணியில் வந்து இன்னைக்கு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்காரு. இவர் நிறைய சமூக பிரச்சனைகள், அரசியல் பிரச்சனைகளை வந்து நிறைய எழுதியிருக்காரு. அவருடைய கருத்துக்களை தான் வந்து இன்னைக்கு அவர் எழுதின அந்த கட்டுரை மிகச் சிறப்பான ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அதாவது கச்சத்தீவில் என்ன பிரச்சனை, இப்போ என்ன நடந்துருக்கு, இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளை கொடுத்ததுனால தமிழ்நாடுல வந்து ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பிரச்சனையும் எப்போ மீனவர்கள் கைது செய்யப்படுறப்ப இந்த கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத மிக தெளிவாக கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் வந்து இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அவர் எப்படி தன்னுடைய கட்டுரையை தொடங்கியிருக்காரு அப்படின்னா, கச்சத்தீவு குறித்து பிரதமர் மோடியும் வெளியுறவுத்துறை செயல அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி சில கருத்துக்களை ட்விட்டரில் போட்டிருந்தாங்க. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கச்சத்தீவில் வந்து காங்கிரஸ் கட்சி திமுகவும் வந்து மக்களை ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கருத்து சொல்கிறதா அதில் ஆரம்பிச்சிருக்காரு. அதில் என்ன சொல்கிறாரு, கச்சத்தீவு பிரச்சனை, காவேரி பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, பாலாறு பிரச்சனை, இதெல்லாம் வந்து எப்படின்னா தமிழ்நாடை பொறுத்த மட்டும் பொங்கல் தீபாவளி வர்றது மாதிரி இந்த பிரச்சனை வந்து ஒவ்வொரு தடவையும் பேசப்பட்டு கடந்து போயிட்டே இருக்கும், இதற்கு வந்து தீர்வே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு அந்த கட்டுரையை ஆரம்பிச்சிருக்காரு ஆசிரியர். குறிப்பாக என்ன சொல்றாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் சென்னையில் தலைமைச் செயலகத்தில் அன்றைய முதல்வர் கருணாநிதியோடையும் சரி, அதே மாதிரி அன்றைய வெளியுறவுத்துறை செயலாளர் அவர் கேவல் சிங் அவரும் வந்து, அப்புறம் வந்து தலைமைச் செயலாளர் சிஎஸ் இருந்த சபாநாயகர், இவங்க மூணு பேரும் மூணு பேருக்குமே வந்து என்ன செய்யப்படுச்சுன்னா, இந்த மாதிரி கச்சத்தீவு வந்து கொடுக்க போகிறோம், இலங்கைக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத தகவலை சொல்லிட்டோம். இது வந்து முன்னாடியே தெரியும், திமுகவுக்கு தெரியும், குறிப்பாக வந்து கருணாநிதி அவர்களுக்கு வந்து முன்னாடியே தெரியும் கச்சத்தீவு கொடுக்க போகிறது. ஆனால் அவர் வந்து பின்னாடி கொடுத்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து மத்திய அரசு சொன்னதாக சொல் சொல்கிறாங்க, அது வந்து பொய் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னதை வந்து இந்த கட்டுரையில் ராதாகிருஷ்ணன் வந்து சொல்லியிருக்காரு. அதுதான் அப்படி சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இந்த கூட்டம் தலைமைச் செயலர் இருந்துச்சு. அந்த அதாவது இலங்கைக்கு கொடுக்க போகிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி கருணாநிதி முதல்வராக இருக்கல, அவர்கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி கச்சத்தீவை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியும் ஸ்வரன் சிங்கும் அதில் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி இந்த கட்டுரையில் சொல்லியிருக்காங்க. இப்போ இது கொடுத்ததுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தொடர்பாக பல கடித போக்குவரத்துகளை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நடந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை வந்து கருணாநிதி அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, மதுரை, திருச்சி, தஞ்சாவூரில் உள்ள பாபநாசம் ஆகிய பொதுக்கூட்டத்தில் வந்து பேசும்போது இந்த மாதிரி கச்சத்தீவை கொடுக்கல எங்களுக்கு சொல்லவே இல்லை, மத்திய அரசு வந்து மாநில அரசை தமிழ்நாடை வந்து கலந்துக்கிறவே இல்லை, அவங்களாவே வாலண்டியராக கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடந்துச்சு. அப்போ தான் வந்து அதிமுக வந்து திமுகலேருந்து பிரிஞ்சு வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில். அதை வந்து எம்ஜிஆர் வந்து அப்போ வந்து அதிமுக லீட் பண்ணுறாரு. அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து எம்ஜிஆர் கலந்துக்கல, ஆனால் அதில் வந்து அரங்கநாயகம் வந்து கலந்துக்கிட்டு வெளிநடப்பு செஞ்சார் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி அந்த கூட்டத்தில் வந்து மபொசி, பொன்னப்ப நாடார், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் போன்ற பல்வேறு தலைவர்கள்லாம் அதில் வந்து கலந்துக்கிட்டு இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதே மாதிரி சட்டசபையில் வந்து ஒரு தீர்மானமும் வந்து முதல்வர் க கருணாநிதி வந்து ஒரு தீர்மானம் ஏற்றி இந்த மாதிரி இலங்கைக்கு வந்து கச்சத்தீவை தாரை வார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஏற்றதாகவும் இந்த கட்டுரையில் சொல்கிறாங்க. அதே மாதிரி தில்லியில் வந்து டெல்லியில் வந்து நேரு பிரதமராக இருக்கையிலுமே சரி, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் அவரோட பேர் ஆனந்த நம்பியார் வந்து கச்சத்தீவு பிரச்சனையை குறித்து பேசல நேரு வந்து இது வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு நியூசன்ஸ், ஒரு தொந்தரவாகவும் அது வந்து ஒரு பாறை திட்டு தான் அப்படின்னு சொல்லி ஒரு மண் பரப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுதாகவும் நேரு வந்து சொல்லியிருக்காரு. பின்னாடி வந்து இந்த கட்டுரையில் இருக்குது. அந்த பின்னாடி நேரு மறைவுக்கு பின் சாஸ்திரி தலைமையில் வந்து ஒரு குழு அனுப்பிச்சு கச்சத்தீவு வந்து விசிட் பண்ண போயிருக்காங்க. அதில் தமிழ்நாட்டிலேருந்து அந்த குழுவில் வந்து மத்திய அமைச்சர் வந்து புதுக்கோட்டை சேர்ந்த ராமையாவும் அந்த அதில் வந்து அதில் ஒரு உறுப்பினராக இருந்திருக்காரு. பின்னாடி இந்திரா காந்தி அவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இந்த நாடாளுமன்றத்திலோட ஒப்புதலே இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இலங்கை இந்தியா ஒப்பந்தத்தில் ஒப்பந்தம் மாதிரி ஒரு கையெழுத்து போட்டு இந்த கச்சத்தீவை வந்து கொடுத்துட்டாங்க. இதுக்கு வந்து பார்லிமெண்ட்ல வந்து ஒப்புதலே இல்லாமல் இது வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் இந்த கச்சத்தீவு வந்து தாரை வார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையில் வந்து சட்டத்துக்கு புறமானது, சர்வதேச சட்டத்துக்கு புறமானது அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரை எழுதிய கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் அப்போ மக்களுக்கு எப்படி தான் தெரிஞ்சு அப்படின்னா, பார்லிமெண்ட்ல சும்மா ஒப்புதலுக்கு வந்து ஒரு சபாநாயகர் இவர் வந்து ச இதில் வந்து அமைச்சர் அமைச்சர் ஸ்வரன் சிங் வந்து சும்மா ஒரு அறிக்கை மட்டும் தாக்கல் செஞ்சார் அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையில் செய்ய சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்லிமெண்ட்டில் எம்பியாக இருந்த நாஞ்சில் மனோகரன், ஈரா செழியன் போன்றவர்கள்லாம் வந்து இதுக்கு வந்து கடுமையாக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. வாஜ்பாய் கூட அப்போ இருந்திருக்காரு, இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது ஒப்பந்தம், முதல் ஒப்பந்தத்தை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த முதல் ஒப்பந்தத்தில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்திய தமிழ்நாட்டு இந்திய மீனவர்கள் வந்து கச்சத்தீவுக்கு போகலாம், மீன்பிடி வலைகள் வந்து உலர வைக்கலாம், அங்கே உள்ள அந்த இது கோயில் திருவிழா சர்ச்சில் உள்ள அந்த ஆலயத்துக்கு வந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் முதல் ஒப்பந்தத்தில் இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் போடப்பட்ட ஒப்பந்தத்தில் வந்து இது உரிமைகள் அத்தனையுமே வந்து ரத்து செய்யப்பட்டு தமிழக மீனவர்கள் வந்து அங்கே வந்து போய் அந்த மீன் மீன் வலையை வந்து காய கூட போடுறதுக்கு உரிமை கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் இது இந்த மாதிரி அந்த ரெண்டாவது தீர்மானத்தில் ஏற்றப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த முதல் ஒப்பந்தத்தில் உள்ள மீ உரிமைகள் அனைத்தும் வந்து ரெண்டாவது ஒப்பந்தத்தில் ஒப்பந்தத்திலிருந்து மீறப்பட்டுச்சு. இதனால வந்து பார்லிமெண்ட்டில் வந்து கடுமையாக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஜனா கிருஷ்ணமூர்த்தி, வாஜ்பாய் போன்ற தலைவர்கள்லாம் அப்போ எம்பியாக இருந்தவங்க பார்லிமெண்ட்டில் கடுமையாக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன செய்றாங்கன்னா, ஆண்டாண்டு காலமாக வந்து மீன் பிடிக்கும் உரிமை வந்து இதன் மூலம் வந்து ரத்து செய்யப்பட்டு இதனால வந்து மீன் மீனவர்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, தங்களுடைய மீன் வலையை வலையை வந்து காய வைக்கிற கூட இடம் இல்லாமல் தவிச்சிருந்தாங்க. சப்போஸ் மீன் பிடிக்கிறதுக்கு அந்த சைடு போனாங்கன்னா இலங்கை ராணுவத்தினால் சுடப்பட்டாவும் கடல் கடந்து அந்த ஐபிஎம்எல் அப்படிங்கிற இன்டர்நேஷனல் பார்டர் பவுண்டரி லைன் அப்படிங்கிறத கடந்து போனதுனால இலங்கை இராணுவத்தால் வந்து சிறைப்பிடிக்கப்பட்டு அங்கே சிறையில் இருக்கிறதாகவும் இதெல்லாம் வந்து இந்த கச்சத்தீவு கொடுக்கறனால தான் வந்து தொடர்ந்து நடந்துருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரை சொல்றாங்க. கிட்டத்தட்ட இந்த கடந்த ஐம்பது ஆண்டுகளில் எண்ணூறுக்கு மேற்ப மேற்பட்ட இந்திய மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள் இந்த இலங்கை இராணுவத்தினால் சுட்டப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சில செய்திகள்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அதிமுக அரசு அப்போ ஜெயலலிதா அவர்கள் வந்து இருக்கையில் வந்து சட்டசபையில் வந்து ஒரு தீர்மானம் ஏற்றாங்க. அந்த தீர்மானத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கச்சத்தீவை வந்து மீட்கணும், மத்திய அரசுக்கு வலியுறுத்துறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டில் ஜெயலலிதா அவர்கள் வந்து எதிர்கட்சியை இருக்கையில் வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் வந்து கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடுக்குறாங்க. அப்போ கூட வந்து கருணாநிதி அவர் வந்து முதலமைச்சராக இருக்காரு. ஆனால் அவர் வந்து தன்னை வந்து ஒரு வாதியாக வந்து ஏற்றுக்கிற கூட இல்லை அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையில் சொல்கிறாங்க. கச்சத்தீவு வந்து சரி, உண்மையாகவே நம்ம வந்து இந்தியா தமிழர்கள் த தமிழ்நாட்டுக்கு சொந்தமானதுக்கான உரிமைகள் இருக்குது அப்படின்னா இந்த கட்டுரை ஆசிரியர் வந்து அடுக்கடுக்கான ஆதாரங்களை வந்து அடுக்கிறாரு. குறிப்பாக வந்து கச்சத்தீவு வந்து உண்மையிலே யாருடைய கண்ட்ரோல் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் இங்கே வந்து கைப்பற்றுறதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து ராமநாதபுரம் சேதுபதி அவருடைய கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. கச்சத்தீவை பொறுத்த மட்டும் அது வந்து பாக் சலசந்தி அந்த பகுதியில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அந்த ஏரியா வந்து ஒரு நல்ல அருமையான ஒரு ஏரியா அப்படின்னு சொல்லி அதோட இது வந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு சதுர ஸ்கொயர் ஃபீட்டு கொண்ட ஒரு இடம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூலிகைகள், அதேமாதிரி பச்சிலைகள் அங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. இதை வந்து அந்த ராமநாதபுரம் சேதுபதி வந்து குத்தகைக்கு விட்டுருக்காரு. அதுக்கெல்லாம் வந்து ஆதாரங்கள் இன்னைக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில், ராமநாதபுரம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பத்து ரீசன் வந்து அடுக்கிறாரு. கச்சத்தீவு வந்து இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சொந்தமானது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த கச்சத்தீவு வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து அந்த அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜமீன்தார் சட்ட ஒழிப்புக்கு பின்னாடி வந்து அது வந்து இந்தியாவில் சேர்க்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி பிரிட்டிஷ் வெள்ளைக்காரர்கள் ஆட்சி செய்யல இந்த கச்சத்தீவு பகுதியிலேருந்து வெடிகுண்டு சோதனையெல்லாம் நடத்தியிருக்காங்க. அதே மாதிரி அந்த வந்து ஒரு சுற்றுலா அவங்க வந்து டைம் பாஸ் பண்ணுறதுக்காகவும் அந்த கச்சத்தீவு பகுதியில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லியும் இதை வந்து இந்த கட்டுரையில் வந்து சொல்கிறாரு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வந்து இது கச்சத்தீவில் வந்து இலங்கை வந்து அண்ணாத்திரைஸில் உள்ள புகுந்து இப்போ கடற்படை வீரர்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கல இந்திய பார்லிமெண்ட் வந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து இது இது தொடர்பாக இந்திய பார்லிமெண்டத்திலே வந்து பேசப்பட்டதாகவும் இந்த கட்டுரையில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் நேருவும் இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கல. நேரு வந்து ஜவஹர்லால் நேருமே சரி இந்திரா காந்தியுமே வந்து இதுக்கு வந்து ஒரு பாராமுகத்தோட தான் இருந்திருக்காங்க. இது வந்து அதனால தான் வந்து கச்சத்தீவு வந்து ஒரு நியூசன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கடந்த பதிமூணு ஆண்டுகளாக இருபதுக்கும் இருபது முறைக்கும் மேற்பட்டு இருபது முறை வந்து பிரதமருக்கு கடிதம் வந்து கச்சத்தீவு மீட்கணும் அப்படின்னு சொல்லியும் எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி அதில் வந்து இந்த கட்டுரையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு காரணங்களை சொல்கிறாரு. நம்ம வந்து ஆவணங்களை சொல்கிறாரு. அதாவது கச்சத்தீவு வந்து தமிழ்நாட்டு பகுதியை சேர்ந்ததான் அப்படின்னு சொல்லி. இப்போ க கண்டிப்பாக கச்சத்தீவு வந்து எதனால் மீட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமீப காலமாக தொடர்ந்து இலங்கை ராமேஸ்வரம் பகுதியை சேர்ந்த மீனவர்கள் வந்து அந்த கச்சத்தீவு பகுதியில் போகிறதுனால மீன் பிடிக்க போகிற போகிறதுனால பார்த்தீங்கன்னா இலங்கை இராணுவத்தினால் சுட்டு சுடப்படுறது, அதே மாதிரி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காண்றதுக்கு கச்சத்தீவு வந்து மீட்கிறது தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையில் சொல்கிறாரு. இதை எப்படி மீட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை, அதே மாதிரி சர்வதேச நீதிமன்றத்தில் ஹேக்கில் வந்து வழக்கு தொடர்றது, அல்லைன்னா போரே கூட தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியும் கட்டுரையோட ஆசிரியர் சொல்கிறாரு. இந்தியா வந்து கண்டிப்பாக மீட்கணும், இலங்கையிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இதை மீட்கணும் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாரு. இதுக்கு வந்து சில உதாரணங்கள்லாம் சொல்கிறார். வெளிநாடுகளில் பன்னாட்டில் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனா அமெரிக்கா இடையே ஒரு ஒப்பந்தம், அதாவது அமெரிக்கா நெதர்லாந்து இடையே பிரச்சனை, அதேமாதிரி பிரான்ஸு பிரிட்டன் இடையே உள்ள ஒரு சின்ன தீவு பிரச்சனை, இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் கோர்ட், அதாவது பன்னாட்டு நீதிமன்றத்தில் போய் தீர்வு ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து இலங்கைகிட்ட வந்து இதை கோரிக்கை வைக்கணும். அப்படி இலங்கை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இன்டர்நேஷனல் கோர்ட்டில் போய் நம்ம வந்து வழக்கு தொடர்ந்து இதை வந்து மீட்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கடுத்து ஒரு முக்கியமான இதை சொல்றாரு. ஏன் கச்சத்தீவு மீட்கணும், மீனவர்கள் பிரச்சனை, தமிழ்நாட்டு மீனவர்கள் பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்னா கூட இன்னொரு முக்கியமானது பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய கடற்பகுதியில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இலங்கையில் வந்து சீனாவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. இலங்கையில் கூட ஒரு ஒரு போர்ட், ஒரு துறைமுகத்தை வந்து சீனா கட்டமைக்குது அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. அடுத்து அந்த அடுத்து வந்து கச்சத்தீவு வந்து இலங்கையோட கண்ட்ரோல் இருக்கிறனால அதே அந்த கச்சத்தீவு வந்து சீனா கைப்பற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இலங்கையில் வந்து டிகார்பிசியோ அப்படிங்கிற அந்த பகுதியில் அமெரிக்கா இருக்கிறதுக்கு இந்தியா வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது. அந்த மாதிரி சமயத்துலையும் கூட அடுத்து அமெரிக்கா வந்து என்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னா இந்த கச்சத்தீவு வந்து ஆக்கிரமிப்பு பண்ணலாம். அப்படி பண்ணையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் கம்மியாக தான் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானில் சேர்ந்து அந்த ரா பாம்பன் தீவுக்கு இடைப்பட்ட தூரம் தான் கம்மியாக தான் இருக்குது. பத்து நாட்டிக்கல் மைல் கம்மியாக தான். அப்போ வந்து இந்திய இறையாண்மைக்கும் இந்திய பாதுகாப்புக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். அப்படின்னா அமெரிக்காவும் சீனாவும் பக்கத்து பக்கத்தில் இருக்கனால அதுக்காவது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக கச்சத்தீவை வந்து மீட்கணும். அப்படி மீட்காட்டினா எதிர்காலத்தில் இந்தியாவோட பாதுகாப்புக்கே வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். அதனால வந்து இந்த பிரச்சனையை வந்து இதோட பேசிட்டு விடாமல் தொடர்ந்து கண்டிப்பாக எதிர்காலத்தில் இந்த கச்சத்தீவு பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு கச்சத்தீவு மீட்டுட்டா நமக்கு என்னெல்லாம் வந்து பயன் வரும் அப்படின்னா இந்த தமிழ்நாட்டு மீனவர்களோட பிரச்சனை, மீனவர்கள் வந்து இலங்கை இராணுவத்தில் சுடப்படுறது, கைது செய்யப்படுறது, அது அதே மாதிரி இந்தியாவோட இறையாண்மை பாதுகாப்பு அது பாதுகாக்கப்படுகிறது. எதிர்காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா கச்சத்தீவை மீட்கிறதா வந்து ஒரே வழி அப்படின்னு சொல்லி இந்த கட்டுரையின் ஆசிரியர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் கூறுகிறார். நன்றி, வணக்கம்.